siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ஸ்ருதி ரவியோட ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு கிஃப்டெல்லாம் கொண்டு போய் கொடுக்க உடனே இங்கே விஜயா நினைக்கிறாங்க, எப்படியும் ஸ்ருதியோட அம்மா அப்பா இன்னைக்கு ஸ்ருதிக்கு கண்டிப்பாக பெரிய ஒரு கிஃப்டாக தான் தருவாங்க, தங்க நகை பணம்னு எல்லாமே ஸ்ருதிக்கு கிடைக்க போகுது. ஆனால் ரோகிணியோட அப்பாவும் இல்லை, மலேசியா மாமாவாது ஏதாவது செஞ்சால் நல்லாயிருக்கும், என் சம்மந்தியும் பெரிய பணக்காரர் தான் அப்படின்னு சொந்தக்காரங்க எல்லார்கிட்டேயும் ரோகிணியோட அப்பாவை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் ஏன் ரோகிணியை பற்றி கூட ரொம்ப பெருமையாக பேசி வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் யோசனை பண்ணிகிட்ருக்க. அந்த சமயம் ஸ்ருதியோட அப்பாவும் அம்மாவும் ஸ்ருதிக்கு தேவையான நகை எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஸ்ருதி, இதுதான் உனக்கு எங்களுடைய பெரிய கிஃப்ட்டு, அது மட்டும் இல்லாமல் வேண்டான்னு சொல்லாதுன்னு சொல்ல, அம்மா எனக்கு தான் நிறைய நகையெல்லாம் இருக்கேம்மா, இது எதுக்குமான்னு கேட்கும்போது, நீ எங்கள் ஒரே பொண்ணு, உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறோம், எங்கள் சொத்து நகை பணம்னு எல்லாமே உனக்கு தானம்மா, நீ தான் எங்கள் பேச்சை கேட்காம கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அதுக்காக உனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நாங்கள் செய்யாமல் இருந்துட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது விஜயாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ நகையை ஸ்ருதிக்கு கொண்டு வந்து அவங்க அம்மா கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எங்கள் ஸ்ருதியோட அம்மா ரவிக்கிட்ட சொல்கிறாங்க, மாப்பிள்ளை உங்களுக்குன்னு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்து கொடுக்கணுன்னு நானும் உங்கள் மாமாவும் ஆசைப்படுறோம், வேண்டான்னு சொல்லாதீங்க மாப்பிள்ளை. நீங்கள் இத்தனை நாள் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஷெஃப்பாக இருக்க போய் அது ஸ்ருதிக்குமே கொஞ்சம் பிடிக்காம தான் இருக்குது. நீங்கள் இத்தனை நாள் வெளியில் சம்பாதிச்சது போதும், இனி பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் ஆகணுன்றது தான் எங்களுடைய ஆசை. அதுக்காக எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கண்டிப்பாக ஓனர் ஆகணும், அதுக்கு எல்லா ஏற்பாடையுமே நாங்கள் பண்ண போகிறோம், அதுதான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குற கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி, மனோஜ், விஜயான்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. பரவாயில்லையே, பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் ஆக்குறேன்னு சொல்கிறாங்க, ஸ்ருதிக்கிட்ட இவ்வளோ நகையெல்லாம் கொடுக்குறாங்க. இங்கே ரோகிணி நினைக்கிறாங்க, உண்மையான பணக்காரங்க இது எல்லாத்தையும் தருவாங்க, ஆனால் நான் அப்படி இல்லையே, பொய் சொல்லி ஏமாத்திட்டு தானே இருக்கேன். இதெல்லாம் பார்த்துட்டு விஜயாத்த உடனே ஓ மலேசியா மாமா கிட்ட சொல்லி மனோஜுக்கு பணத்தெல்லாம் வாங்கி கொடுன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்னு ரோகிணி ரொம்ப திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே ரவி ஸ்ருதியோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு ரெஸ்டாரண்ட் ஓனர் ஆகணும்னு ஆசை, பெரிய ரெஸ்டாரண்ட்டை ஏற்படுத்தணும்னு நினச்சிட்டு தான் இருக்கேன். ஆனால் நீங்கள் எனக்காக எதுவும் செய்ய வேண்டாம், நானும் ஸ்ருதியும் சம்பாதிக்கிறோம், பணத்தை சேர்த்து வச்சு எங்களுக்கு என்னென்ன வேணும் எல்லாத்தையும் நாங்களே பார்த்துக்கிறோம். நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு செய்கிறத நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன், ஆனால் எனக்கு செய்கிறத கண்டிப்பாக நாங்களே செஞ்சுப்போம். யாருடைய உதவியும் இல்லாமல் என்னாலையும் ரெஸ்டாரண்ட்டை இங்கே வந்து ஆரம்பிக்க முடியும், நான் ஓனராகவும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் ஆசையாக ரவிக்காக ரெஸ்டாரண்ட்லாம் ஆரம்பித்து தரேன்னு சொன்னதை வேண்டான்னு சொல்லிடுறாரு ரவி. இதை பார்த்த உடனே விஜயாவுக்கு அவ்வளோ கோபம் வருது. சம்மந்தியே இந்த வந்து இங்கே ரவிக்கு ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து தரேன்னு சொன்னால் இவன் சரின்னு சொல்ல வேண்டியதானே, அதென்ன வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கான்? வாழ்க்கைன்னா என்னன்னு கொஞ்சம் கூட ரவிக்கு தெரிய மாட்டேங்குது. பணத்தோட அருமை தெரிஞ்சிருந்தா அவங்க சொன்ன உடனே இவன் சரின்னு சொல்லியிருக்கணும். எவ்வளோ பணம் செலவு பண்ணி என் வீட்டுக்காரரோட 27 லட்ச ரூபா பணத்தை வச்சு மனோஜ் அந்த பெரிய கடையை ஆரம்பித்து வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு. இப்போ சம்மந்தியே வந்து கடையை ரெஸ்டாரண்ட் வச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க, அதை போய் வேண்டான்னு சொல்கிறானே அப்படின்னு நினச்சிட்டு இங்கே சொல்கிறாங்க விஜயா, என்ன ரவி இப்படி பேசிகிட்டு இருக்க, நீ வேண்டான்னு சொன்னால் சம்மந்தியோட மனசு ரொம்ப வேதனைப்படும். அதனால அவங்க கொடுக்குறத எப்படி ஸ்ருதி வாங்கிக்கிறாளோ அதே மாதிரி நீ ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் ஆகணும். அதுவும் சம்மந்தியே எல்லா ஏற்பாடையும் செஞ்சு தருவாங்க. நீங்கள் செஞ்சு கொடுங்க சம்மந்தி, ரவி அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான் அப்படின்னு விஜயா சொல்லும்போது உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன ரவி ஒன்றும் சொல்ல மாட்டான், எனக்கும் ரவிக்கும் ஒரே மாதிரி எண்ணம் தான். நானும் ரவியும் ஒன்று சேர்ந்து புதுசாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு பெரிய திட்டம்லாம் போட்டிருக்கோம். ஆனால் உங்ககிட்ட பணத்தை வாங்கி அப்படி நாங்கள் செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லைம்மா. நானும் ரவியும் கை நிறைய சம்பாதிக்கிறோம், பணத்தை சேர்த்துக்கிட்டே வரோம். எப்போ எங்களால் முடியுதோ அப்போ நாங்கள் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சுக்கிறோம். அதுக்காக நீங்கள் பணம் கொடுக்கணும் உதவி செய்யணுன்ற அவசியம் இல்லை. உங்களை நான் எதிர்பார்க்கவும் இல்லை. நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. இந்த நகையே எனக்கு வேண்டான் தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, வேண்டாம் ஸ்ருதி, இதையாவது நீ ஏற்றுக்கணும். மாப்பிள்ளை தான் நாங்கள் என்ன செஞ்சாலும் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா மாப்பிள்ளைக்கு அவரோட குடும்பம் தான் முக்கியம், எங்களை பற்றி யோசிக்க மாட்டாரே. அப்படி யோசிச்சிருந்தா வந்தவங்க முன்னாடி நாங்கள் செய்கிற இந்த நாங்கள் கொடுக்குறேன்னு சொன்ன கிஃப்டையும் அவர் ஏற்றிருப்பார்ல, பரவாயில்ல, நீ அந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாவும் ஸ்ருதியோட அப்பாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. இது ஸ்ருதியால் தான் வரக்கூடிய எதுவும் வர மாட்டேங்குது. இப்போ அந்த நகையை மட்டும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதே ரவி சரின்னு சொல்லியிருந்தா அவனுக்கு பெரிய ரெஸ்டாரண்ட் கிடச்சிருக்குமே. ஸ்ருதிக்கு முதல்ல நாம் சரியான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும். அப்போ தான் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு ஸ்ருதிக்கு தெரியும். இந்த ஃபங்க்ஷன் ஏற்பாடெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இங்கே ஃபங்க்ஷனுக்கு வந்ததே இந்த ஸ்ருதி ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்தா. யார் பேச்சையும் கேட்கறது இல்லை. வீட்டுக்கு போன உடனே ஸ்ருதி கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு விஜயா நினைக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, என் பையன் ரவியாக இருக்கட்டும், வீட்டுக்கு வந்த மருமகளாக இருக்கட்டும், பணத்து மேலே ஆசை இல்லாமல் சம்பாதிச்சு அதனால் வரக்கூடிய ஒரு பணத்தை வச்சு தான் ரெஸ்டாரண்ட்லாம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இங்கே ஸ்ருதிக்கு எல்லாரும் நிறைய கிஃப்டெல்லாம் கொடுக்கறத பார்த்துட்டு மனோஜ் சொல்கிறாரு, பாத்தியா ரோகிணி, இந்த ஸ்ருதியோட சொந்தக்காரங்க அப்பா அம்மான்னு எல்லாரும் பெரிய பெரிய கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்க. ஸ்ருதிக்கு நிறையா நகை வந்திருக்கு. ஆனால் ஏன் ரோகிணி நம்ம ஃபங்க்ஷனுக்கு மட்டும் உன் சொந்தக்காரங்கன்னு யாருமே வரலை? அப்போ உங்கள் அப்பாவும் இருந்தார், ஓ மலேசியா மாமாவும் இருந்தாங்க, யாருமே வரல பாத்தியா? ஆனால் ஸ்ருதியோட திருமண நாள் ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் வந்தது மட்டும் இல்லாமல் ஸ்ருதியே எதிர்பார்க்காத அளவுக்கு அவ்வளோ கிஃப்ட் கிடச்சிருக்கு, அவ்வளோ நகை வந்திருக்கு, நமக்கு தான் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல, போதும் மனோஜ், எப்போ பார்த்தாலும் பணம் தான் உனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் முக்கியம் அப்படி தானே? நான் தான் உனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேனே, பண உதவி செஞ்சுருக்கேன், அப்புறம் என் அப்பா மாமா வேற உனக்கு பணம் கொண்டு வந்து கொடுக்கணுமா என்ன? போதும் போதும், இப்போ இதை பற்றிலாம் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க.
இந்த மனோஜே பணத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டானா கண்டிப்பாக ஸ்ருதியை பார்த்து ஸ்ருதியோட அம்மா அப்பா கொடுத்த அந்த நகையெல்லாம் பார்த்து விஜயாத்தை இன்னும் என்கிட்ட என்னெல்லாம் சொல்ல போகிறாங்களோ தெரியலையே அப்படின்னு ரோகிணி ரொம்பவே பதட்டமாகவே இருக்கிறாங்க. நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. ஆனால் இங்கே விஜயா ஸ்ருதி கிட்ட சொல்கிறாங்க, ஏமா ஸ்ருதி, உங்கள் அம்மா அப்பா ஆசையாக பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து தரேன்னு ரவி கிட்ட சொல்லும்போது ரவி தான் புரிஞ்சிக்காமல் பேசுகிறானா, நீயும் ஏமா வேண்டான்னு சொன்ன? இந்த மீனாவை பாரு, சின்ன சின்ன டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கிறது கூட பணத்துக்காக எவ்வளோ நல்லா செய்கிறா. அப்போ உங்களுக்குன்னு நீங்கள் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு தெரிஞ்சுதானே உன் அம்மாவும் அப்பாவும் உதவி செய்கிறேன்னு சொன்னாங்க. நீயும் எதுக்காகம்மா வேண்டான்னு சொல்கிற? இப்போல்லாம் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம், உனக்கே தெரியுமே. எங்கள் பணத்தை வச்சு தான் மனோஜே பெரிய கடையை ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ஸ்ருதியும், பணத்து மேலே எனக்கு என்றைக்கும் ஆசைன்னு பெருசாக வந்ததே இல்லை. உங்கள் எல்லாருக்கூடையும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு மட்டும்தான் நான் நினச்சிருக்கேன். பணம் இப்போ வரும், அப்புறம் அது இல்லாமல் போயிடும். அதை பற்றிலாம் நான் யோசிக்கவே மாட்டேன். நானும் இங்கே ரவியும் நல்லா தானே சம்பாதிக்கிறோம், ஏன் எங்களால் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க முடியாதா? நான் ரவிக்கு எல்லா உதவியும் செய்வேன். நாங்களும் பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டே தான் வரோம். மனோஜால் ஒரு கடையை ஆரம்பிக்க முடியும்னா எங்களாலையும் கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க முடியும், யாருடைய உதவியும் இல்லாமல். நாங்கள் மனோஜ் மாதிரி யாருக்கும் தெரியாமல் உங்கள் பணத்தெல்லாம் எடுக்கவும் மாட்டோம், யார்கிட்டையும் கேட்டு வாங்கவும் மாட்டோம். நாங்கள் பார்த்துக்குறோம். அதனால தான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட அப்படி சொன்னேன். இப்போ பணத்தை வாங்கிட்டு அப்புறம் என்னைக்காவது எங்கள் அப்பாவும் அம்மாவும் ரவியை ஏதாவது இதை சொல்லி காமிச்சாங்கன்னா என்னால் தாங்கிக்க முடியாது. இதே நாங்கள் ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தா எங்களுக்கும் பெருமையாக இருக்கும், உங்களுக்கும் பெருமையாக இருக்கும். அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு அண்ணாமலை, விஜயா பாத்தியா, பணம் தான் முக்கியம்னு நீ பேசிகிட்டு இருக்க. பணத்தை விட எல்லாரும் பாசமாக இருந்தால்தான் முக்கியம், ஒத்துமையாக இருக்கணும்னு ஸ்ருதி சொல்லிகிட்டு இருக்கா. சுயமாக சம்பாதிச்சு சேர்த்து வைக்கிற பணத்தில் தான் முன்னேறணும்னு ஸ்ருதியும் ரவியும் ஆசைப்படுறாங்க. இதில் எந்த தப்புமே இல்லை. ஆனால் நீயும் மனோஜும் என்னைக்கும் திருந்த மாட்டீங்க. நீ நினைக்கிறதெல்லாம் நல்லதுதாம்மா ஸ்ருதி. கண்டிப்பாக ரவியோட திறமைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு அண்ணாமலை. ரவியும் ஸ்ருதியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, ஆமாம்மா, இதே ரவி ஸ்ருதியோட ஃபங்க்ஷனுக்கு அங்கே ஸ்ருதியோட அப்பா வந்து அப்பாவும் அம்மாவும் வந்து செய்ய வேண்டியதெல்லாம் எவ்வளோ நல்லா செஞ்சாங்க. ஆனால் இந்த பார்லம்மா வீட்டிலேருந்து மட்டும் யாரும் வரமாட்டேங்கிறாங்க. இவங்க உண்மையாகவே பணக்காரங்களாக இருந்தால் ஸ்ருதியோட வீட்டிலேருந்து வந்து செஞ்ச மாதிரி கேட்காமையே பணம் நகைன்னு கொண்டு வந்து கொடுப்பாங்க, இங்கே தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் பார்லம்மா செய்கிறதெல்லாம் பார்த்தா உண்மையாகவே இவங்க பணக்காரங்க தானா அப்படின்னு எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு ரோகிணியை பார்த்து சொல்ல, உடனே ரோகிணி ரொம்ப கோவமாக, போதும் முத்து, நீங்கள் சந்தேகப்பட்ட வரைக்கும் போதும். நான் யாரையும் ஏமாத்தலை. என் மாமா இப்பயும் மலேசியாவில் தான் இருக்கார். அவர் எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் சரியான நேரம் பார்த்து வந்து செய்வாரே தவிர்த்து நீங்களாம் என்னை பற்றி பேச உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே மீனாவும், இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, பாருங்க அவங்க எப்படி பேசிட்டு போகிறாங்கன்னுட்டு அப்படின்னு கேட்க, ஏமினா, நான் என்ன பொய்யா சொன்னேன்? உண்மையாக எனக்கு சந்தேகம் இருந்தது, அதானே கேட்டேன். அது மட்டும் இல்லை, இவங்க உண்மையான பணக்காரங்களாக இருந்திருந்தா அவங்க எதுக்கு வெளியில் அதுவும் சிட்டிக்கிட்ட போய் கடன் வாங்க போகிறாங்க? தேவையில்லாமல் அப்பாவோட பணத்தை எடுத்து மனோஜுக்கு ஏன் கடையை ஆரம்பித்து கொடுக்கணும்? அவ்வளோ பெரிய பணக்காரங்க மலேசியாவில் அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செய்யும்போது அவங்க அப்பா கிட்டேயோ இல்லை அவங்க சொந்தக்காரங்க கிட்ட, ஏன் மலேசியா மாமா கிட்ட கூட கேட்டு பணத்தை வாங்கியிருக்கலாமே. இந்த ரோகிணி செய்கிறது எதுவுமே சரியில்லை, அதனால தான் கேள்வி கேட்டேன். உடனே அந்த பார்லலமாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. இன்னும் எத்தனை நாள் தான் இந்த பார்லலமா உண்மையை மறைக்கிறாங்கன்னு நானும் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு முத்து. ரோஹிணியும் மனோஜும் காலையில் சாப்பிட்டுட்டு தன்னுடைய வேலைக்கு சீக்கிரமாக கிளம்பணும்னு எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டு இருக்காங்க. மனோஜ் சாப்பிட்ட உடனே அம்மா நான் கடைக்கு போகிறோமான்னு கிளம்ப பார்லரில் வேலை இருக்குன்னு ரோகிணியும் கிளம்பிடுறாங்க. ஆனால் இங்கே ஃபோனை வச்சுட்டு போயிடுறாங்க. அந்த சமயம் சாப்பிட வந்த ஸ்ருதியும், ஆமாம் இது ரோகிணியோட ஃபோனாச்சே, மீனா ரோகிணி இருக்காங்களா இல்லை வேலைக்கு கிளம்பிட்டாங்களா அப்படின்னு கேட்க, இப்போ தான் பார்லருக்கு போகிறாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. பரவாயில்ல, ரோகிணி ஃபோனை விட்டுட்டு போயிட்டாங்க போல், நானே கொண்டு போய் அவங்க பார்லரில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஸ்ருதி. அந்த சமயம் மீனாவும் ஸ்ருதி கிட்ட சொல்கிறாங்க, ரொம்ப நன்றி ஸ்ருதி, உங்கள் ஃபங்க்ஷனில் நான் டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் செஞ்சதை பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை கொடுக்குறாங்க. அதெல்லாம் கேட்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த ஆர்டரெல்லாம் நான் செஞ்சாலே எனக்கு நல்ல பெரிய வருமானம் கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதியும், இந்த ஆர்டரை நான் கொடுத்ததால் உங்களுக்கு பெரிய பெரிய ஆர்டர் கிடைக்குதுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் உங்கள் திறமையால் தான் உங்களுக்கு ஆர்டர் கிடைக்குதே தவிர்த்து மற்றபடி என்னால் உங்களுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கல. நீங்கள் பெரிய திறமைசாலின்னு தெரிஞ்சு தான் எங்கள் திருமண நாள் ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்களே டெக்கரேஷன் ஆர்டரை செய்யணும் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் எவ்வளோ அழகாக செஞ்சுருந்தீங்க தெரியுமா அப்படின்னு மீனாவும் இங்கே ஸ்ருதியும் ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க அங்கே வந்த விஜயா இதை பார்த்துட்டு, என்ன மீனா உனக்கு வேற வேலை இல்லையா? ஸ்ருதி அங்கே கிளம்ப வேண்டாமா, நின்று பேசிக்கிட்டே இருக்க, அங்கே போய் கிச்சனில் இருக்க வேலையை பாரு, அதை விட்டுட்டு இங்கே நின்று சிரித்து பேசிகிட்டு இருக்கிறதுலாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க அங்கே ரோகிணியோட ஃபோன் இருக்கிறத பார்க்குறாங்க விஜயா. ஆமாம் இது ரோகிணியோட ஃபோனாச்சே, அவள் தான் பார்லருக்கு கிளம்பி போயிட்டாளே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்ருதியும், ஆமாம் பார்லருக்கு போயிட்டாங்க, நான் போகிற வழியில் அப்படியே இந்த ஃபோனை கொண்டு போய் இங்கே ரோகிணி கிட்ட கொடுத்துட்டு அப்புறமா நான் வேலைக்கு போகிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்ச ஸ்ருதியும் ரவியும் வேலைக்காக கிளம்புறாங்க. உடனே எங்கள் ஸ்ருதியும் மீனா கிட்ட, மீனா நான் வேலைக்கு கிளம்புறேன் மீனா, நீங்களும் சீக்கிரமாக டெக்கரேஷன் ஆர்டர்லாம் நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை பார்த்துட்டு கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு வேலைக்கு போங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. வேலைக்கு போகும்போது கூட மாமியார் நான் இங்கே இருக்கும்போது சொல்லாமல் போகிறாளே இந்த ஸ்ருதி, வர வர ஸ்ருதிக்கு ரொம்ப திமிராயிருச்சு. அதை அவங்க அம்மா வந்து நிறைய நகை பணம்னு கொடுக்க போயிட்டு எனக்கு வர வர மதிப்பும் மரியாதையும் கொடுக்க மாட்டேங்கிறா. எல்லாத்துக்கும் காரணம் அந்த மீனா தான், மீனா கூட சேர்ந்துட்டு தானே என்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கா அந்த ஸ்ருதி அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக பார்க்குறாங்க. ரோகிணியோட ஃபோனை ஸ்ருதி எடுத்துகிட்டு போகும்போதே ஃபோனுக்கு மேலே ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. யார் தான் ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே வித்யா ஃபோன் பண்ணுறாங்க. வித்யாவோட ஃபோன் தான், என்கிட்ட தான் ரோகிணியோட ஃபோன் இருக்குன்னு சொன்னால் அவங்க அப்புறமா இங்கே கொஞ்சம் ஃபோன் பண்ணாமல் இருப்பாங்க.
அப்படின்னு நினச்ச ஸ்ருதியும் வித்யாவோட ஃபோனை எடுக்கிறாங்க. ஆனால் ரோகிணியோட ஃபோன் ஸ்ருதிக்கிட்ட இருக்குன்னு தெரியாமல் வித்யா ரொம்ப பதட்டமா, ரோகிணி நான் சொல்கிறத கேளு ரோகிணி, ஃபோன் எடுக்க உனக்கு இவ்வளோ நேரமா அப்படின்னு கேட்டுட்டு அந்த ப்ரௌன் மணி என் வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் உன் மலேசியா மாமாவா பொய் சொல்ல உன் வீட்டுக்கு வர வச்சு அந்த ப்ரௌன் மணி தான். அவருக்கு ஏற்கனவே நீ பணம் கொடுக்கணும்ல, அந்த பணத்தை என் கிட்ட வந்து கேட்குறாரு, நான் எப்படி கொடுக்க முடியும், எனக்கு தான் இன்னும் சம்பளமே வரலையே, இருந்திருந்தா பணம் இருந்திருந்தா நான் கண்டிப்பாக கொடுத்துருப்பேன். நீ முதல்ல என் வீட்டுக்கு வா ரோகிணி, அவருக்கு தர வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்து ப்ரௌன் மணியை நீ தான் அனுப்பி வைக்கணும். சீக்கிரம் உன் மலேசியா மாமாக்கு நீ தர வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்து அங்கே இங்கேருந்து அனுப்பு, என் வீட்டில் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இது எல்லாத்தையுமே ஸ்ருதியும் கேட்டுடுறாங்க. அப்போ தான் ஸ்ருதிக்கு ரொம்ப சந்தேகம் வருது. அப்போ நம்ம வீட்டுக்கு வந்தது ரோகிணியோட மலேசியா மாமா இல்லை, யாரோ தெரிஞ்ச ஒருத்தரை தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அது யார் என்ன ஏதுன்ற உண்மையை கண்டுபிடிக்கணும். இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. ரோகிணி எவ்வளோதான் போய் சொல்லி ஏமாத்திட்டு இருப்பாங்க. அண்ணாமலை மாமாவோட பணத்தை எடுத்திருக்காங்க. எடுத்தது மட்டும் இல்லாமல் 3 லட்ச ரூபா அதுக்காக வட்டி பணமும் சேர்த்து வாங்கிட்டு வீட்டில் உள்ள எல்லாரையும் பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க. முத்து ஜீவாவை கூட்டிகிட்டு வந்து உண்மையை சொல்ல போய் தானே எல்லாருக்கும் உண்மை என்னன்னு தெரிய வந்தது. இப்போ மலேசியா மாமான்னு யாரையோ கூட்டிகிட்டு வந்து ஏமாத்திருக்காங்க. இதை கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இங்கே ஸ்ருதியும் யாருக்கும் தெரியாமல் இங்கே ரோகிணியோட ஃப்ரெண்டு வித்யாவோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போனால் கண்டிப்பாக அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தன்னுடைய வேலைக்கு கிளம்புன ஸ்ருதி உண்மையை கண்டுபிடிக்க கிளம்பிடுறாங்க. அங்கே வித்யாவோட வீட்டில் ப்ரௌன் மணி உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. என்ன மேடம் நீங்கள்லாம் பணம் தருவீங்கன்னு சொல்ல போய் தானே போனால் போகுதுன்னு இந்த ரோகிணி பாப்பா சொன்ன பொய்யெல்லாம் அவங்க வீட்டில் சொல்லி நம்ப வச்சுருக்கேன். என்னால் தான் ரோகிணி பாப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்காங்க. ஆனால் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க வேண்டாமா? தர வேண்டிய வாய்ப்பை தான் தராமல் ஏமாத்திட்டீங்க. மறுபடியும் மறுபடியும் பணம் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்திடலான்னு பார்க்குறீங்களா? இனி ரோகிணி பாப்பாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக அவங்களுக்கு உதவி செய்ய நான் என்றைக்கும் வரவே மாட்டேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு ப்ரௌன்மணி. அங்கே போன ஸ்ருதி இது எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து வித்யா சொல்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, என் ஃப்ரெண்டு ரோகிணிக்கு நான் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அவள் பணம் கொண்டு வந்து கொடுத்துருவா. நாங்கள் யாரும் உங்களை ஏமாற்றணும்னு நினைக்கவே இல்லை. நாங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் போய் அந்த ரோகிணியோட வீட்டில் பேசிட்டீங்க. இப்போ உங்களால் தான் ரோகிணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் தான் மலேசியா மாமான்னு ரோகிணி வீட்டில் உள்ள எல்லாரும் நம்பி ஏமாந்து போய் இருக்காங்க. ஆனால் மறுபடியும் எதுவும் பிரச்சனைனா நீங்கள் உதவி செய்வீங்கன்னு தெரியாதா? பணத்தை கொடுக்காம நாமங்க ஏமாற்றுவோமா? பணத்தை கொடுத்தாதானே பொய் சொல்லவே வரீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்க ஸ்ருதிக்கு எல்லாமே புரியுது. அப்போ ரோகிணி யாரோ ஒருத்தரை பணத்துக்கு பணம் கொடுத்து கூட்டிகிட்டு வந்து தன்னுடைய மலேசியா மாமான்னு வீட்டில் உள்ள எல்லாரையும் நம்ப வச்சுருக்காங்க, பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க அப்படின்னு நினச்சது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையை எல்லாருக்கும் எப்படி தெரியப்படுத்துறது? எல்லாருக்கும் இந்த உண்மை கண்டிப்பாக தெரிய வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவும் பிரவுன்மணியும் பேசிகிட்டு இருக்கும்போது எல்லாத்தையுமே வீடியோ ஆதாரமாக எடுத்து வைக்கிறாங்க ஸ்ருதி. கண்டிப்பாக விஜயாத்துக்கிட்ட போய் ஆதாரத்தை காமிச்சாதான் நாம் சொல்கிறத நம்புவாங்க. ஏன்னா 3 மருமகளாக இருந்தாலும் ரோகிணியை மட்டும்தான் விஜயாத்தைக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வித்யாவுக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் ரோகிணிக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க. இங்கே நம்ம வீட்டுக்கு வந்தது மலேசியா மாமாவே இல்லை, ஆனால் தன்னுடைய மலேசியா மாமா தான் வந்தார். தன்னுடைய அப்பாவும் இப்போ இல்லைன்னு என்னென்னவோ பொய் சொல்லி எவ்வளோ ஏமாத்திருக்காங்க இந்த ரோகிணி. உண்மையை நம்ம கண்டிப்பாக எல்லாருக்கும் சொல்லியே ஆகணும். இந்த ரோகிணியோட ஃபோன் நம்மக்கிட்ட இருக்க போயிட்டு ரொம்ப நல்லதாக போச்சு. வித்யா எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்ல நானும் வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆதாரமும் இப்போ என்கிட்ட இருக்குது. இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் ரோகிணி வித்யான்னு எல்லாருமே நம்மளை ஏமாற்றிட்டே தானே இருந்திருப்பாங்க. மலேசியாவில் அப்போ ரோகிணிக்கு மாமான்னு யாருமே இல்லை. இவங்க பணக்கார வீட்டு பொண்ணும் கிடையாது. பணம் கொடுத்து யாரையோ வந்து பொய் சொல்ல வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக ரோகிணி பெரிய பெரிய உண்மைகளை மறைக்கிறாங்க. கண்டிப்பாக இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினச்ச ஸ்ருதியும் ஆதாரத்தோட உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உண்மையை தெரிஞ்ச ஸ்ருதிக்கு ரோகிணி மேலே ரொம்ப கோவம் வருது. இந்த மீனாவும் முத்துவும் ரோகிணியை சந்தேகப்பட்டப்பெல்லாம் ரோகிணி என்னென்னவோ சொல்லி அவமானப்படுத்தியிருக்காங்க, எவ்வளவோ சமாளிச்சிருக்காங்க. ஆனால் இந்த உண்மை வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக தான் யாராவது அவங்க அப்பாவை பற்றியோ இல்லை மலேசியாவில் இருக்க சொந்தக்காரங்களை பற்றியோ கேட்டால் பதில் பேசாமல் இருந்திருக்காங்க போல். எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்க. இதெல்லாம் விஜயாத்தைக்கு தெரிஞ்சால் ரோகிணியை கண்டிப்பாக வீட்டில் இருக்கவே விட மாட்டாங்களே. அதனால தான் யாருக்கும் இந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப தப்பெல்லாம் செஞ்சுருக்காங்க போல் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு தன்னுடைய வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே பார்லருக்கு போன ரோகிணிக்கு அப்போ தான் தெரிய வருது தன்னுடைய ஃபோனை காணோன்னுட்டு. அது மட்டும் இல்லாமல் ஃபோனை எங்கே வச்சேன்னு தெரியல, வீட்டிலேருந்து ஃபோனை கொண்டு வந்தனான்னு தெரியலே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த சமயம்தான் இங்கே ரோகிணியோட கூட வேலை பார்க்குற ஒரு ஸ்டாஃபுக்கு வித்யா மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க. ரோகிணி கிட்ட எத்தனையோ முறை ஃபோன் பண்ணிட்டேன், ஆனால் ரோகிணி என்ன இன்னும் வரலை, இந்த ப்ரௌன் மணிக்கு தர வேண்டிய பணத்தையும் தராமல் இருக்காளே, ப்ரௌன் மணி பேசுகிறதெல்லாம் கேட்டு தாங்க முடியல, சீக்கிரமாக முதல்ல இவரை எங்கேருந்து அனுப்பணும்னு சொல்லிட்டு அங்கே பார்லருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே ஸ்டாஃபும் ரோஹிணியை கூப்பிட்டு உங்கள் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணியிருக்காங்க, பேசுங்க ரோஹிணி மேடம் அப்படின்னு கொடுக்க, என்ன வித்யா நானே ஃபோன் எங்கன்னு தெரியாமல் இருக்கேன், நீ எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணேன்னு கேட்க, என்னது ஃபோன் எங்கன்னு தெரியாமல் இருக்கியா, நான் தான் ஃபோன் பண்ணேனே, நீ கூட ஃபோன் எடுத்து பேசுனியே, அது மட்டும் இல்லாமல் உன் மலேசியா மாமா வந்திருக்காரு, அதான் ப்ரௌன் மணி, நீ தர வேண்டிய பணத்தை கேட்டு இங்கே வந்து உட்காந்துருக்காரு, அவருக்கு வேற நிறைய வேலை இருக்குதான், நீ சீக்கிரமாக வந்து பணத்தை கொடு அப்படின்னு வித்யா சொல்லும் போது தான், ஆமாம் யாரோ ஃபோன் எடுத்தாங்கன்னு சொன்னியே, உன்கிட்ட பேசுனாங்களான்னு கேட்க, இல்லை இல்லை ஃபோன் எடுத்தாங்க, நான் தான் ப்ரௌன் மணியை பற்றின எல்லா உண்மையும் சொன்னேன், நீ அப்போ தானே வருவ அப்படின்னு சொல்ல இங்கே ரோகிணி ரொம்பவே பதட்டமாயிடுறாங்க. அப்போ என் ஃபோனை யாரோ எடுத்திருக்காங்க, வித்யா பேசின உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு போலயே, அப்போ யார் என் ஃபோனை எடுத்தாங்க, ஒருவேளை முத்துவா இருக்குமா மீனாவா இருக்குமா, யாருன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்பவே பதட்டமாக இருக்கிறாங்க ரோகிணி. சரி வித்யா நீ ஃபோனை வை நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வித்யாவோட வீட்டுக்கு போயிட்டு ப்ரௌன் மணி கிட்ட பேசி புரிய வச்சு தர வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்து ப்ரௌன் மணியை அங்கேருந்து அனுப்பிட்டு அப்போ தான் வித்யா கிட்ட ரோகிணி நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க.
என் ஃபோனை நான் வீட்லேயே விட்டுட்டு வந்துட்டேன். ஆனால் நீ ஃபோன் பண்ணி ப்ரௌன்மணியை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்ட. ஆனால் வீட்டில் யார் ஃபோன் எடுத்தாங்கன்னு தெரியல. ஒருவேளை அது என் விஜயாத்தியாக இருந்தால் அவ்வளவுதான், வசமாக மாட்டிப்பேன். என்ன வித்யா நீ யார் என்னன்னு கேட்காம நீ பாட்டுக்கு ப்ரௌன்மணியை பற்றி பேசியிருக்கியே அப்படின்னு சொல்ல, எனக்கு என்ன தெரியுமா, நானே ப்ரௌன்மணியை பார்த்து பதட்டத்தில் இருந்தேன். அதான் ஓ மாமா மலேசியா மாமா வந்திருக்காரு, ப்ரௌன்மணிக்கு தர வேண்டிய பணம்னு எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஆனால் யார் இதை கேட்டாங்கன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்ல, வீட்டுக்கு போகலாமா வேண்டாமா, யாருக்கோ ஒருத்தருக்கு உண்மை தெரிஞ்சிருக்கே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. ஸ்ருதி ஆதாரத்தோட வீட்டுக்கு வராங்க. ஆனால் ரோகிணி ரொம்பவே பதட்டமாக வீட்டுக்கு வராங்க. ஒருவேளை விஜயாத்தைக்கு தான் உண்மை தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு விஜயா கிட்ட போய் மெதுவாக பேசுகிறாங்க. விஜயா எப்பயும் போல ரோகிணியை ரொம்ப நல்லபடியாக கவனிக்கிறாங்க. என்னம்மா ரோகிணி, ரொம்ப டயர்டாக இருக்க போல, உனக்கு ஏதாவது காஃபி டீ ஜூஸ் ஏதாவது வேணுமா? மீனா கிட்ட சொல்லி நான் தர சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்ல, வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. இப்போ யாருக்கு உண்மை தெரிஞ்சிருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அங்கே வந்த ஸ்ருதி விஜயா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இத்தனை நாள் ரோகிணியை எவ்வளவோ நம்பிட்டு இருந்தீங்க, ஆனால் அவங்க உங்களை ஏமாற்றுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, என்னம்மா ஸ்ருதி நீயும் அந்த முத்து மீனா மாதிரியே வந்த உடனே ஆரம்பிச்சிட்டியா? இப்போ தான் ரோகிணி பார்லர்லேருந்து வந்திருக்கா, அவளே அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறா, அவ எதுக்குமா என்ன ஏமாற்றணும் அப்படின்னு கேட்குறாங்க. ரோகிணி சொன்னது எல்லாமே பொய். உண்மையாகவே ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணு தானான்னு அவங்கள கூப்பிட்டு நீங்களே கேளுங்க. இன்னும் உண்மையை சொல்லாமல் உங்களை அவங்க ஏமாத்துனாங்கன்னா ஆதாரத்தோட அவங்க யாரு என்ன ஏது எவ்வளோ பொய் சொல்லி உங்களை ஏமாத்திருக்காங்கன்ற உண்மையை நான் சொல்கிறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அங்கே மீனா, முத்து, அண்ணாமலை, ரவின்னு எல்லாருமே வந்து நிற்க ரோகிணியும் மெதுவாக ரூம்லேருந்து வெளியில் வராங்க. உடனே இங்கே வந்து ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன ரோகிணி ஃபோன் காணோன்னு சொல்லி தேடிக்கிட்டே இருந்திருப்பீங்கல்ல, உங்கள் ஃபோன் என்கிட்ட தான் இருக்குது, அந்த ஃபோன் என்கிட்ட வரப்போய் தான் உங்களை பற்றின உண்மையே எனக்கு தெரிய வந்தது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே, இந்தாங்க ரோகிணி உங்கள் ஃபோன், உங்கள் ஃப்ரெண்டு பேசின எல்லாத்தையும் நான் கேட்டேன், ஏன் உண்மையை தெரிஞ்சுக்க வித்யாவோட வீட்டுக்கே போனேன், அப்போ தான் வித்யாவோட வீட்டில் உங்கள் மலேசியா மாமாவை பார்த்தேன் அப்படின்னு சொல்ல திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு ரொம்பவே பதட்டமா, என்னது வித்யாவோட வீட்டுக்கு நீங்கள் போனீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் உங்களை பற்றின உண்மை தெரியணும்னா அதை நான் கண்டுபிடிக்க போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவும் மலேசியா மாமா பிரவுன் மணியும் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் வீடியோ ஆதாரமாக இங்கே ஸ்ருதி எடுத்து வச்சிருந்த எல்லாத்தையுமே அங்கே வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் காமிக்கிறாங்க. இவர் மலேசியா மாமா இல்லை, நம்ம பக்கத்து ஊரில் கடை வச்சு நடத்துகிற பிரவுன் மணியா, இவர்கிட்ட பணம் கொடுத்து தான் பொய் சொல்ல மலேசியா மாமாவா இந்த ரோகிணி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லி இவங்களை ஏமாத்திட்டு இருக்காங்களோ. இவங்க பணக்காரங்களா இருந்தால் எதுக்காக வேற ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்து மலேசியா மாமான்னு பொய் சொல்ல வைக்கணும்? இதுலயே தெரியலையா ரோகிணி நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்திருக்காங்கன்னு? ஏன் ரோகிணி, இவர் உங்க மலேசியா மாமாவே இல்லைல்ல, அப்ப எதுக்காக பொய் சொல்ல வீட்டுக்கு வர சொன்னீங்க? நீங்க செஞ்சது பெரிய தப்பு, உங்களெல்லாம் விஜயாத்தை கண்டிப்பா மன்னிக்கவே மாட்டாங்க அப்படின்னு ஸ்ருதி கோபத்துல ரோகிணியை பேசி வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. உடனே முத்துவும் மீனாவும் சொல்றாங்க, என்ன ஸ்ருதி சொல்றீங்க, உண்மையை கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்க, இந்த ஆதாரத்தை பாருங்க மீனா, உங்களுக்கே எல்லாமே தெளிவாக புரிய வரும் அப்படின்னு சொல்ல உடனே ரொம்ப கோபமாக இருந்த முத்து கேள்வி கேட்குறாரு, என்ன பார்லல்லம்மா எனக்கு உங்கள் மேலே சந்தேகமாக இருக்குன்னு சொன்னப்ப என்னை பற்றி பேச உங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொன்னீங்களே, நீங்கள் என்னென்ன வேலை செஞ்சு வச்சுருக்கீங்க? ஏதோ மலேசியாவிலேருந்து மாமா வராரு, பெரிய சொத்தெல்லாம் கிடைக்க போகுது, நிறையா பணம் மனோஜுக்கு வரப்போகுதுன்னு இப்படி சொல்லி சொல்லி எங்கள் அம்மாவை ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்க. இன்னைக்கு இந்த ஸ்ருதியால் தான் உண்மை என்னன்னு எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்ல பதில் பேசாமல் கோவமாக பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க விஜயா. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, என்னையும் மீனாவையும் உங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. உங்கள் மருமக ரோகிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினீங்க. ஏன் பணத்துக்கு அவ்வளோ ஆசைப்பட்ட நீங்கள் ரோகிணியை நம்பி இப்போ ஏமாந்து போய் இருக்கீங்க. எங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை ரோகிணியை சந்தேகப்படன்னு சொன்ன நீங்கள் இப்போ என்ன செய்ய போகிறீங்க விஜயாத்தை? அது மட்டும் இல்லை, உண்மையை ஆதாரத்தோடு நிரூபிச்சிருக்கேன். இந்த ரோகிணி இனி இந்த வீட்டில் இருக்கணுமா வேண்டாமான்னு நீங்களே முடிவெடுங்க. உங்களை மட்டும் இல்லை, மனோஜையும் வீட்டில் உள்ள எல்லாரையும் இவங்க தான் பெரிய பணக்கார வீட்டிலேருந்து வந்திருக்கேன், என் மாமா நிறைய பிஸ்னஸ் செய்கிறாரு, எப்போ கேட்டாலும் பணத்தை கொடுப்பாரு அப்படின்லாம் சொல்லி சொல்லியே நம்ம எல்லாரையும் ஏமாற்றி வச்சுருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்க மலேசியா மாமா வரப்பெல்லாம் இவங்க பணம் கொடுத்து தான் அவரை வர வச்சுருக்காங்க. அவர் ஒன்றும் மலேசியா மாமா இல்லை, பக்கத்து ஊரில் இருக்க ப்ரௌன் மணியா. இவரை போய் இங்கே வர வச்சு நம்ம எல்லாரையும் நம்ப வச்சு எப்படி ஏமாத்திருக்காங்கன்னு சொல்ல இங்கே உடனே ரோகிணியும் அழுதுகிட்டே, போதும் ஸ்ருதி, இதுக்கு மேலேயும் நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம், உண்மையை கண்டுபிடிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, ஆமாம் எங்களெல்லாம் பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு மீனாவையும் என்னையும் முத்துவையும் அவமானப்படுத்திட்டு இருந்த விஜயா அத்தையை நீங்கள் வந்து அவங்க பணம் தருவேன்னு சொல்ல போயிட்டு உங்களை நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டாங்க. இப்போ தானே புரியுது நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னுட்டு. இனி என்கிட்ட நீங்கள் பேசவே பேசாதீங்க ரோகிணி, என்கிட்ட பேச உங்களுக்கு தான் தகுதி இல்லை. முத்து மீனா உங்க மேலே சந்தேகப்பட்டது சரிதானே? குடும்பத்தையே ஏமாத்தின உங்களுக்கு தான் இந்த வீட்டில் இருக்க முதல்ல தகுதியே கிடையாது. இன்னும் என்னெல்லாம் போய் சொல்லியிருக்கீங்களோ தெரியல. மனோஜை கல்யாணம் பண்ணணும், இந்த வீட்டுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்ச நீங்கள் இவ்வளோ போய் சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு ஸ்ருதி நிற்க வச்சு வெளுத்து வாங்குறாங்க. விஜயாவையும் கேள்வி கேட்குறாங்க. விஜயா கிட்ட சொல்கிறாங்க, உங்களுக்கு பணம் தான் முக்கியம்னு நினச்சிங்க, ரோகிணியை ரொம்ப சந்தோஷமாக நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க. ஆனால் அந்த ரோகிணி உங்களையே ஏமாத்திருக்காங்க. நானும் மீனாவும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கோம். நாங்கள் பேசினா தப்பு, சிரிச்சா தப்புன்னு ஒவ்வொன்றா சொல்லி அவமானப்படுத்துறீங்க. நாங்கள் உங்கள் யாரையும் ஏமாத்தலை, பணம் தான் முக்கியம் நீங்கள் நினச்சிங்களே, அதனால தான் அத்தை ஏமாந்து போய் நிற்கிறீங்க. இப்போ ரோகிணி செஞ்ச தப்புக்கு என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டு ரோகிணிக்காக விஜயாவை அவமானப்படுத்துகிறாங்க. விஜயா ரொம்பவே கோவமா, பாத்தியா ரோகிணி, நீ செஞ்ச இந்த வேலைக்காக, அது மட்டும் இல்லை உன்னை பற்றின உண்மையை இந்த ஸ்ருதி கண்டுபிடிச்சதால இந்த மீனா முன்னாடியும் முத்து முன்னாடியும் மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் நீ என்னை அவமானப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லி ரோகிணியை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட விஜயா எல்லாரும் முன்னாடியும் ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. ஸ்ருதி முன்னாடி பதில் பேச முடியாமல் இந்த ஸ்ருதி உண்மையை கண்டுபிடிச்சிட்டாலே இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் என்ன பதில் சொல்லன்னு தெரியல அப்படின்னு அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. ரோகிணிக்கு நிறைய பணம் இருக்குது, சொத்து இருக்குது, எல்லாமே என் பையன் மனோஜுக்கு தான் வரப்போகுதுன்னு ஆசைப்பட்டு ரோகிணியை நம்பி இப்படி ஏமாந்துட்டேனே அப்படின்னு ரோகிணி மேலே விஜயா ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. ஸ்ருதி பேசின பேச்சால ஸ்ருதி முன்னாடி ரோகிணியும் விஜயாவும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க.